ஏமாந்த முதியவர். ஒரு ஊரிலே சித்தன் என்ற முதியவர் இருந்தார். அவர் பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டவராவர். அவர் கோவில் கோவிலாக சென்று பிச்சை எடுத்து பணம் வைத்திருப்பதை யாவரும் அறிவார்கள். அந்த கிராமத்தில் இருந்த திருடன் ஒருவர் கொஞ்ச நாளாக அந்த முதியவரின் பணத்தை திருட திட்டம் போட்டான். ஒரு நாள் அந்த முதியவரிடம் சென்று, எனக்கு யாரும் இல்லை, நானும் உங்களுடன் சேர்ந்து பிச்சை எடுத்து இருவரும் ஆளுக்கு ஆள் உதவியாக இருப்போம் என நீலக்கண்ணீர் வடித்தான். இரக்கமுள்ள முதியவரும் தன்னுடன் இருக்க ஒப்புக்கொண்டான். திருடனும் மிக நல்லவன் போல் நடித்து முதியவரை விழுந்து விழுந்து கவனித்தான். உங்களுக்கு இயலாத காலத்தில் நான் உங்களை என் தந்தை போல் கவனிப்பேன் என்றும் பாசாங்கு வார்த்தைகளாலும் அன்பாலும் முதியவரின் ஆழ்மனம் புகுந்து அவரின் உள்ள கிளர்ச்சியை நாளுக்கு நாள் அறியத் தொடங்கினான். திருடனின் நரிக்குணத்தை அறியாத முதியவர் ஏற்கனவே பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டு அன்புக்கு ஏங்கிய அப்பாவியான முதியவர் சித்தன் தனக்கு ஒரு மகன் கிடைத்ததாக நினைத்து தனது சொத்து விவரங்கள் எல்லாவற்றையும் ஒன்றும் விடாமல் திருடனுக்கு சொன்னார். எனது கடமைகளை செய்த பின்பு முழு சொத்தையும் எடுத்துக்கொள் என்றும் பெருந்தன்மையாக சொல்லி நீண்ட பெருமூச்சு விட்டு ஆறுதலடைந்தார். இப்படியே சில மாதங்கள் ஓடிச் சென்றன. திருடன் ஒரு நாள் காலை தனக்கு உடல்நிலை சரியில்லை என நடித்தான். இரக்கம் கொண்ட முதியவரை, நீ படுத்திரு, நான் மட்டும் யாசகம் போகின்றேன் என கூறிவிட்டு சென்று விட்டார். எப்போது சந்தர்ப்பம் வரும் என காத்திருந்த திருடன் முதியவரின் பணத்தையும் சொத்துக்களையும் திருடிக்கொண்டு தலைமறைவாகிவிட்டான். யாசகம் எடுத்துக்கொண்டு வந்த முதியவர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அழுதார். பிச்சைக்காரன் பணத்தையும் திருடும் திருடர்களும் உண்டோ?
ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. யார் அந்த புது பாடகன்? வழியில சந்திச்சேன், ரொம்ப நல்லா பாடினா. நல்லதை கண்டாதான் நமக்கு பொறுக்காத, பிடிச்சு போட்டேன். எப்படி பிரமாதம். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்த இதயத்தை நேர் வழி திருப்பி விடு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. நிழல் பிரிவதில்லை கண் உடலை விட்டு, அது அழிவதில்லை காலடிகள் பட்டு. நிழல் பிரிவதில்லை கண் உடலை விட்டு, அது அழிவதில்லை காலடிகள் பட்டு. நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால், நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால், இங்கு நடப்பது நலமாய் நடந்து விடும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே.